முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று ஒரு நல்ல நகைச்சுவையை தெரிவித்திருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே மிகச்சிறந்த நகைச்சுவை என்பது நேற்று அவர் சிதம்பரம் கூட்டத்தில் பேசியதுதான். அவர் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைத்து கோவையில் பிரச்சாரத்தை தொடங்கினார். இந்த தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற அந்த முழக்கமே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சென்ற தேர்தலில் சொன்னது. தமிழகம் ஒட்டுமொத்தமாக பிஜேபியால் வளைக்கப்படுகிறது, கபலீகரம் செய்யப்படுகிறது, ஆகவே தமிழகத்தை மீட்க வேண்டும் என்கிற இந்த அரசியல் முழக்கத்தை சென்ற தேர்தலில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வைத்த முழக்கம் அது. அந்த முழக்கத்தை தான் இரவலாக பெற்று இப்பொழுது பழனிசாமி பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கிறார். அவர் கோவையில் பேசுகிற பொழுது கம்யூனிஸ்டுகளே இல்லை, அவர்களது முகவரியே இல்லை, காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு கோயம்புத்தூரில் பேசினார். மேட்டுப்பாளையம் கூட்டத்தில், பிரச்சார கூட்டத்தில் பேசினார். இந்த ஒரு வார இடைவெளியில் என்ன ஞானஸ்தானம் பெற்றார்னு தெரியல. ஒருவேளை சிதம்பரம் வந்ததுனால நடராஜர்கிட்ட ஞானஸ்தானம் பெற்று சொன்னாரான்னு தெரியல. கம்யூனிஸ்டுகள் விசிகே போன்ற கட்சிகள் எங்கள் அணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்ட் கட்சியே இல்லைங்கிறாரு, சிதம்பரத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி எங்கள் அணிக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நகைச்சுவையில் மிகச்சிறந்த நகைச்சுவை நேற்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். எங்கள் அணிக்கு இவங்கெல்லாம் வந்தாங்கன்னா ரத்தன கம்பளம் விரித்து நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் ஏற்கனவே சேர்ந்திருக்கிற அணி பாரதிய ஜனதா கட்சி. இது ரத்தன கம்பளம் அல்ல, இரத்த கரை படிந்த கம்பளம் அது. அந்த இரத்தக்கரை படிந்த கம்பளத்தில் இவர் பயணம் பண்ணுறார், எடப்பாடி பயணம் பண்ணுறார். அதன் ஆபத்தை உணராமல் அல்லது ஆபத்தை உணர்ந்தும் தனக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடியின் காரணமாக அவர் பயணம் பண்ணுறார். யாரு பயணம் செய்யக்கூடியவர் திமுக கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வர வேண்டும் அப்படின்னு அழைப்பு விடுத்திருப்பது மிகுந்த நகைச்சுவைக்கு உரியது. அவர் தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லணும். தமிழகத்தை மீட்போம் அப்படின்னா நீ யாருக்கிட்ட இருந்து மீட்க போறீங்க? ஒன்றிய அரசாங்கம் பச்சையாக தமிழ்நாட்டிற்கு துரோகம் இழைத்து வருகிறது. நேற்று கூட விஐடி வேந்தர் விஸ்வநாதன் பேசியிருக்கிறார். சமஸ்கிருத மொழிக்கு கடந்த பத்தாண்டுகளில் அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்காக ஒன்றிய அரசாங்கம் ஒதுக்கிய நிதி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். அதே நேரத்தில் தமிழ், தெலுங்கு பட் எல்லா மொழிகளுக்கும் சேர்த்து ஒதுக்கப்பட்டிருக்கிற தொகை என்பது வெறும் நூற்றி நாற்பது கோடி. ஒரே ஒரு மொழிக்கு, எந்த மாநில மக்களும் தாய்மொழியாக கொண்டிராத ஒரு மொழிக்கு, சில பேர் பேசுகிற மொழி அல்லது ஆலயங்களில் பேச மந்திரமாக சொல்லக்கூடிய மொழி, அதனுடைய வளர்ச்சிக்கு பத்தாண்டு காலத்தில் ஒதுக்கியது ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி. கோடிக்கணக்கான மக்கள் பேசுகிற தமிழ் உள்ளிட்ட கன்னடம், மலையாளம், ஒடிசா, தெலுங்கு இந்த மொழிகளுக்கு பத்தாண்டில் ஒதுக்க வெறும் நூற்றி நாற்பது கோடி. இதிலிருந்தே தமிழகத்தை, தமிழ் மொழிக்கு, தமிழ்நாட்டை எப்படி ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, புறக்கணிக்கிறது என்பது தெரியும். இது குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது பிரச்சாரத்தில் தெளிவுபடுத்த வேண்டும்.
வல்லவன் செயலி இப்போதே பதிவிறக்கவும்.